பொண்டாட்டி பேச்சால் அம்மாவை சோளக்காட்டுக்கு காவலுக்கு அனுப்பிட்டான் சொடல. அம்மா கிளி விரட்டிக்கிட்டு இருந்தப்போ ஒரு கிழவன் பசிக்குது சோறுன்னு கேட்டதும் தன் உணவ பூராம் அம்மா கொடுத்ததால மகிழ்ந்த கிழவன் உங்களுக்கு என்ன வேணுமோ அதச் சொல்லிக்கிட்டு இந்த தேங்காய உடைச்ச அது வந்துரும்னு ஒரு தேங்காய கொடுத்தான். அம்மா அத மகன்கிட்ட கொடுத்ததும் வீடு நகையோட செல்வந்தனாகணும்னு சொல்லி உடைச்சான். எல்லாமே வந்துருச்சு. இத பார்த்த பாலு அவன் அம்மாவையும் அனுப்பி வைக்க அதே மாதிரியே கிழவங்கிட்ட அடம்பிடிச்சு மூணு காய் வாங்கி வந்துட்டா. இப்ப பாலு வீட்ல மனைவி ஒன்னு கேட்க இவன் ஒன்னு சொல்ல சண்டை பெரிதாகி ஒரு மயிரும் வேண்டாமுன்னு ஒரு தேங்காய உடக்க இவக மூணு பேர் தலைமுடியும் போய் மொட்டையா நின்னாங்க. ஐயையோன்னு மீதி தேங்காய புடுங்கி மனைவி எல்லா மயிரும் வரட்டுமுன்னு ஒரு காய உடைச்சா அடுத்த நொடி இவங்க முடியோட சேர்த்து ஊர் சலூன் கடை முடியெல்லாம் வந்து வீட்டுக்குள்ள மலையா குமிஞ்சிடுச்சு. ஐயையோ எல்லா முடியும் போட்டு மின்னு மூணாவது காய உடைச்சா. இப்ப எல்லா முடியோட இவங்க முடியும் பழையபடி போயிடுச்சு.